அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இலங்கையிலே ஏழைகளுக்காக வேண்டி, வசதி குறைந்தவர்களுக்காக வேண்டி வழங்கப்படுகின்ற ஒரு கொடுப்பனவு தொகைதான் அஸ்வசும என்று என்ற கொடுப்பனவு. அஸ்வசும முதல் கட்ட நிவாரணத்திற்கு தகுதி பெற்ற பயனாளிகளின் ஜூலை மாதத்திற்கான உதவித்தொகை நாளை பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் வர வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தற்பொழுது அறிவித்திருக்கிறது. இதன்படி அஸ்வசும முதல் கட்ட பயனாளிகளில் பதினான்கு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு பயனாளி குடும்பங்களுக்கு பதினோராயிரத்து இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு மில்லியன் ரூபாய் உதவித்தொகையாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பயனாளிகள் ஜூலை இருபத்தி நான்கு முதல் அவர்களின் வங்கி கணக்குகளில் இருந்து உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்திருக்கிறது. இதுதான் தற்பொழுது சற்று முன்னர் வெளியாகிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதத்திற்கான கொடுப்பனவு கிட்டத்தட்ட பதினோராயிரத்து இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கத்தினர். நாளைய தினம் எல்லோருடைய பேங்க் கணக்குகளில், அக்கவுண்டுகளில் அது போடப்படும் என்று இன்று வெளியாகிய செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். மேலும் இது போன்ற இன்னும் பல செய்திகளை உடனுக்குடன் அறிந்திட எமது Nahla F M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.